Welcome to Mayura Creations. Friends, நம்ம நிறைய மூலிகைகள் நிறைய தவற விட்டுட்டோம். நம்மளுடைய வாழ்க்கை முறையிலேருந்து அதெல்லாம் சாப்பிடாம போனதுனால நிறைய நோய்களை நாமளே உணர முடியுது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது அப்பக்கோவை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கோவை வெரைட்டியில் நிறையா இருக்குது. நம்ம சாதாரண நாட்டு கோவக்காய், இந்த மாதிரி அப்பக்கோவை, அந்த இந்த மாதிரி இலைகள் வந்து நமக்கு ரொம்பவே உடம்புல எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடியது. இதனுடைய இலைகள் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும். முள்ளங்கியினுடைய ஸ்மெல் வரும் இல்லையா, அது நிறைய பேருக்கு பிடிக்காது. அந்த மாதிரி ஸ்மெல் அடிக்கும். இது வந்து ஒரு நிழல் பாங்காக வளரக்கூடிய ஒரு தாவரம் தான். ஒரு கொஞ்சம் ரொம்ப வெயில்லாம் தேவையில்லை, ஒரு ரெண்டு மணி நேரம் வெயில் இருந்தால் கூட போதும். அந்த இடத்துல இதை வச்சு விட்டுட்டோம்னா இது கிழங்கு வச்சு தானாகவே வளர்றதுக்கு ஆரம்பிக்கும். இது உள்ளே பார்த்திங்கன்னா கிழங்கு இருக்கும், தானாகவே வளர்றதுக்கு ஆரம்பிக்கும். இதனுடைய இலைகள் வந்து வயிறு சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளையுமே சரி பண்ணும். இதுக்கு வந்து நம்ம த நிழல் ஓரமாக வச்சு விட்டுட்டோம் அப்படின்னா பெருசாக பராமரிக்கணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. தண்ணியெல்லாம் ரொம்ப ஊற்றாமல் அப் மீடியமாக எல்லா பிளான்ட்டும் பார்த்துக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டோம்னாவே போதும். நல்லா வேகமாக வளரக்கூடியது. தரையில் வச்சு விட்டுட்டோம்னா அப்படியே படர்ந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கும். தானாகவே படர்ந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கும். நம்ம இந்த இலைகளை மட்டும் கட் பண்ணி சட்னி செய்யலாம். இதனுடைய இலைகளினுடைய வாசனைக்கும் அந்த சட்னிக்கும் சம்மந்தமே இருக்காது. சட்னி எப்படின்னா புதினா சட்னி மாதிரி தான். நம்ம பெருசாக வேறு ஒன்றும் வித்தியாசமாலாம் செய்ய வேண்டியதில்லை. புதினா சட்னி நம்ம எப்படி செய்வோமோ அப்படியே செய்யலாம். இந்த இலைகள் வந்து அதில் நம்ம வணக்கும் போது இதனுடைய இதே மாறி போயிடும். அவ்வளோ ஒரு டேஸ்டியான ஒரு கீரை வெரைட்டின்னு சொல்லலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இதனுடைய சட்னி. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் இதை பற்றின தகவல்கள் நிறைய இருக்குது. இன்னொரு வீடியோ நான் பிளான்டிங் பண்ணும்போது உங்களுக்கு அந்த தகவல் எல்லாமே தரேன். தேவைப்படுறவங்க இப்போ ஆர்டர் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்லேயும்.